ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல் வந்து சூப்பராகவே இப்போ விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சிபி பார்த்தோம்னா தமிழ் கழுத்தில் தாலி கட்டியிருந்தாங்க. அப்போ வந்து உடனே ஜானு வந்து தான் நினச்சது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும், ஆனால் சிபி வந்து சொல்கிறாங்க, இதுக்கு போகிறது தான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்குது. ஜானு நீ நினச்சதை சாதிச்சிட்டேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேல, ஆனால் இன்னும் பாரு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து தமிழும் அவங்க ஜானுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து அவங்க தமிழ் கழுத்தில் தாலி கட்டி முடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து தாலி கட்டினதுமே சிபி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து இந்த மாதிரி பண்ண வச்சுட்டீங்களா, ஆனால் இன்னும் தான் இருக்குது என்னுடைய ஆட்டமே, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நான் உங்களை என்ன பண்ணுற பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தாலி கட்டியாச்சுல இன்னும் என்ன உட்காந்துட்டு இருக்கிற எந்திரி அப்படின்னு சொல்லவும் உடனே சிபி தன்னுடைய கழுத்தில் இருக்கிற மாலையை தூக்கி வீசுறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க மண்டபத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடையவும் உடனே ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன நீ நினைச்சதை நீங்க ரெண்டு பேரும் சாதிச்சிட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, இனிமேல் நான் என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதை வந்து கார்ல ஏறு அப்படின்னு தமிழை சொல்லவும் இது கிட்டதுமே ஜானுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ உடனே பார்த்தோம்னா சிபி வந்து தர தரன்னு தமிழோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அப்போ ஜானு சேதுன்னு எல்லாருமே அவங்க பின்னாடியே ஓடி வரவும் உடனே வந்து சிபி வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கிற, கார்ல போய் ஏறு அப்படிங்கும்போது கார்ல ஏற மாட்டேன் அப்படின்னு தமிழ் நின்றுட்டு இருக்கவும் ஒழுங்கு மரியாதையா ஏற போறியா இல்லையான்னு சொல்லிக்கிட்டு சிபி கேட்கவும் உடனே தமிழ் வந்து பயத்தோட கார்ல ஏறுதாங்க. அடுத்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நீ நினைச்ச மாதிரிக்கு கல்யாணத்தை நான் பண்ணிட்டோம்ல, இன்னும் போல நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிபி பாட்டுக்கு கார் எடுத்துட்டு போகவும் ஐயோ இவன் போற போக்கே சரியில்லை அப்படிங்கும்போது உடனே கணேசும் அமுதாவும் சொல்றாங்க, எதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணினீங்க பாருங்க, சிபிக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தனாலதான் அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் மீனா உடனே ஓடோடி வந்து அவங்க கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ஜானு வந்து சொல்றாங்க, சேது நீ ஃபர்ஸ்ட் கார் எடு, அவன் எங்க போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானுவும் சேதுவும் அதுக்கப்புறமா வந்து சிபியோட ஃப்ரெண்டு இவங்க மூணு பேர் கார்ல ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா அம்மு வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ முத்தம்மாவும் அவங்க தமிழோட அம்மாவை நடிக்கிறாங்களா அவங்களும் சேர்ந்துக்கிட்டு அம்முக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மு சொல்றாங்க, சிபி தம்பி இந்த மாதிரிலாம் பண்றதை பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கவும் இப்போ முத்தம்மா சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கணும்னு நீ எப்படிலாம் ஆசைப்பட்ட, இப்ப கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது, சிபி தம்பி ஏதோ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கோவத்துல இருப்பாரு, அப்புறமா கண்டிப்பா சரியாயிருவாரு, ஜானுமா தான் இருக்கிறாங்களா அவங்க அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா மீனா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க, என் பையனோட வாழ்க்கையை இப்படி நாசமாச்சு அப்படிங்கவும் அப்ப கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி நம்ப வச்சு நம்ப வச்சு கடைசியில வந்து எங்களை இப்படி பண்ணிட்டியே, இன்னும் எங்களுக்கு இந்த வீட்டுக்கு என்ன உறவு இருக்குது, நானும் என் பொண்ணு எல்லாரும் நாங்கள் வீட்டை விட்டு போறோம் அப்படிங்கவும் மீனா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அண்ணா சிபி தான் இந்த மாதிரிக்கு போயிட்டு இருக்கானா, நீ இப்படி முடிவெடுத்து சொல்லாத, என்னை விட்டுட்டு நீங்க யாரும் போயிடாதீங்க அப்படின்னு மீனா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் இந்த மாதிரிக்கு நம்ப வச்சு நம்மளை இப்படி பண்ணிட்டாளா, இவ்வளோ சும்மா விடக்கூடாது, சிபி வந்து கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லாம தான் அவ கழுத்துல தாலி கட்டி இருக்கிறான், ஆனா நான் அடுத்தது என்ன பண்ண போறான்னு தெரியல அப்படிங்கும் போது அப்ப பிரேம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ ஆனா நம்ம நினைச்சது கடைசியில நடக்காம போச்சுதே, இந்த சொத்தெல்லாம் நம்ம கைவிட்டு போச்சுது அப்படிங்கும்போது சொத்தெல்லாம் கண்டிப்பா கைவிட்டு போகல அப்படிங்கிறாங்க.
என்ன சம்யுக்தா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீ உன்னை கவனிச்சியா, சிபி ஒன்றும் இந்த கல்யாணத்தை விருப்பப்பட்டு பண்ணல. ஸோ அவ தமிழ் வந்து இந்த அளவுக்கு உண்மை சொன்னப்பவும் கூட சிபி வந்து கொஞ்சம் கூட வந்து என் மேல அவன் கோவப்படவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிபி இன்னும் என் பிடியில தான் இருக்கிறான்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம அவன் இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லாம தான் அவன் கழுத்துல தாலி கட்டி இருக்கிறான். அவன் போற போக்க பத்தியா, அதனால கண்டிப்பா வந்து சிபி இன்னும் என் பிடியில தான் இருக்கிறான், அதனால நீ வந்து கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும் அப்ப பிரேமுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அடுத்து அங்க பார்த்தோம்னா சிபி வந்து ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டிட்டு போகவும் இப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, சிபி சார் நான் சொல்றது கேளுங்க, காரை நிறுத்துங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கும் போது உடனே வந்து சிபி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னை எப்படிலாம் வந்து நீ ஏமாத்தின, உன்னை சும்மா விட்டுருவனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக போகவும் அப்போ ஜானு வந்து சேதுக்கிட்ட சொல்றாங்க, அவன் போற போக்க பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, சீக்கிரமா போய் தடுத்து நிறுத்தணும், அதனால ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டு அப்படிங்கும் போது உடனே சேதுவும் சரிதாம்மா அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா யாரையும் இடிக்கிற மாதிரிக்கு போகவும் சிபி வந்து உடனே காரை நிறுத்திடுறாங்க. அப்போ ஜானு வந்து காரை அவங்களும் பக்கத்துல வந்துடவும் அடுத்தது ஜானு ஓடோடி வராங்க. அப்போ சிபி வந்து இறங்கவும் உடனே எதுக்கு சிபி நீ இந்த மாதிரிலாம் நீ பண்ற அப்படின்னு ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ ஜானு வந்துட்டு வந்து சிபி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி இருந்து பயந்துட்டீங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஏன்னா இனிமேல தானே என்னோட ஆட்டமே ஆரம்பிக்குது. என்னை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்தி என்னை இந்த மாதிரிக்கு வந்து ஒரு வாழ்க்கையில தள்ளி விட்டுட்டீங்களா, இனிமேல தானே இருக்குது. தமிழ் என்னை இப்படிலாம் நம்ப வச்சா, ஆனா கடைசியில அவளும் இப்படி பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை நீ வாழலாம்னு சொல்லி நீ எதிர்பார்த்தியா? கண்டிப்பா அது நடக்காது. என்ன பார்த்துட்டு இருக்கிற, வா வீட்டுக்கு வா, இன்னும் தானே இருக்குது அப்படிங்கவும் அப்ப தமிழ் பயந்துகிட்டு இருக்கும்போது என்னடி நான் சொல்ல சொல்ல கேட்காம நின்றுட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை கார்ல ஏற போறியா இல்லைன்னு சொல்லி கேட்கவும் உடனே தமிழ் கார்ல ஏறுதாங்க. அப்ப ஜானுகிட்ட சேது வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி ஒரு மாறுவார்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, ஒருவேளை நீங்க எதுவும் தப்பு பண்ணிட்டீங்களா ஜானுமா அப்படிங்கும்போது உடனே ஜானு வந்து வந்து அவங்களுக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. என்ன சிபி இப்படிலாம் அவன் பேசக்கூடிய ஆளே கிடையாது, ஆனா இப்படிலாம் பேசுறத பார்த்தாக்கி கண்டிப்பா வந்து தமிழோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது போலுக்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு வந்து அவங்க ஜானுவும் நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானு சொல்றாங்க, சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு போகலாம், நீ கார் எடு அப்படின்னு சொல்லவும் உடனே சேதுவும் அவங்க கார் எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழும் சிபியும் வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. கொஞ்சம் நில்லு, வாசல்ல உனக்கு ஆரத்திலாம் எடுக்க வேண்டாமா அப்படிங்கும் போது உடனே தமிழ் வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க சிபி, நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, தயவு செய்து இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், என்னது இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்களா, இன்னும் பேசவே நான் ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் இரு, உனக்கு ஆரத்தி எடுக்க வேண்டாமா, நான் என் கையாலே நான் ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா வந்து தன்னுடைய கையில இருக்கிற அந்த லைட்டரை வச்சே வந்து ஆரத்தி எடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே தமிழ் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சிபி சார் நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கும்போது, என்ன தமிழ் நீ பண்றதோடையமா நான் பண்ணிட்டேன், என்னை எப்படிலாம் நம்ப வச்சு என்ன பண்ணிட்டேன், இன்னும் தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் போரும் போரும்னு சொன்னா எப்படி ஆகும் அப்படிங்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா ஜானு வந்துருந்தாங்க. வந்ததுமே சிபி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, லைட்டரை வச்சு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது, என்ன ஜானுமா அவளை ஆரத்தை எடுத்து நான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிபி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.